பாராளுமன்ற அமர்வில் இன்று முற்பகல் பங்கேற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரம் மற்றும் நாட்டின் எதிர்கால பயணம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார். தான் சவால்களை ஏற்றுக்கொண்ட விதம் தொடர்பில் அவர் தன்னுடைய உரையின் ஆரம்பத்தில் தெளிவுபடுத்தினார்.
මට බාරගත්ත
பற்றி எரிந்து கொண்டிருந்த நாட்டையே நான் பொறுப்பேற்றேன். நாடு நரகமாக மாறியிருந்தது. பொருளாதாரம் முடங்கி கிடந்தது. நாட்டில் பெரும்பகுதியானோர் வீதிகளில் இறங்கினர். பல நாட்களாக மக்கள் வரிசையில் நின்றனர். பல எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கெடுத்தனர். இவ்வாறானதொரு பின்னணியிலேயே நாட்டையும் பொருளாதாரத்தையும் மீள கட்டியெழுப்பும் சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். அத்தகைய ஆபத்தான சூழலிலே இந்த பணிகளை தோளில் ஏற்றுக்கொண்டேன். மூன்று காரணங்களுக்காகவே சவாலை ஏற்றுக்கொண்டேன். என்னிடம் ஒரு திட்டம் இருந்தது, அனுபவம் இருந்தது, சர்வதேச தொடர்புகள் இருந்தன. அதனால் நரகத்தில் விழுந்த இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற நம்பிக்கையும் என்னிடம் இருந்தது.
පුළුවන් කියන විශ්වාසය මට තිබුණා.
பொருளாதார சவால்களை வென்றெடுத்த விதம் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
මෙම වර්ෂයේ ආර්ථික වර්ධනය සියයට තුනක්වත් වේ යැයි
இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி குறைந்தது மூன்று சதவீதமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். பணவீக்கம் தற்போது ஒன்று தசம் ஐந்து சதவீதமாக குறைவடைந்துள்ளது. பல ஆண்டுகளாக பற்றாக்குறையாக இருந்த முதன்மை கணக்கு கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீத உபரியாக மாற்றப்பட்டது. வட்டி விகிதம் பத்து பதிமூன்று சதவீதம் வரையில் குறைவடைந்துள்ளது. சுற்றுலாத்துறை புத்துயிர் பெற்றுள்ளது. வெளிநாட்டு பணியாளர்கள் அதிகளவில் பணம் அனுப்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் டாலரின் பெறுமதியை முன்னூறு ரூபாவை விடவும் குறைவாக கொண்டு வர முடிந்தது. அந்நிய செலாவணி கையிருப்பு ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு மேல் அதிகரித்துள்ளது. சவாலான, கடினமான, சரியான பாதையை நாங்கள் பின்பற்றியதால் இந்த நிலையை எங்களால் அடைய முடிந்தது.
දුෂ්කර ඒත් නිවැරදි මගක ගමන් කළ නිසයි.
பொருளாதாரத்தின் அடுத்த கட்ட ஏற்பாடுகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
පළමු අංශය වුණේ දේශ
முதலாவதாக கடன் மறுசீரமைப்பு. அந்த பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நிறைவடைந்தன. இரண்டாவதாக வெளிநாடுகளுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் மூலம் உத்தியோகபூர்வமாக பெறப்பட்ட கடனை மறுசீரமைக்க வேண்டியிருந்தது. அந்த நாடுகளுடனான கலந்துரையாடலின் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பருக்குள் இந்த கடன்களை மறுசீரமைப்பது குறித்து கொள்கை ரீதியான உடன்பாட்டை எட்ட முடிந்தது. அதற்காக பாரிஸ் கிளப் மற்றும் அதில் இணையாத சீனா போன்ற நாடுகளும் இணக்கம் தெரிவித்தன. தற்போது கடன் வழங்கிய நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து அந்த பணிகளை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம். இலங்கை அரசாங்கம் தற்போது உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் கலந்துரையாடுகிறது. அதேபோல் சீன எக்ஸிம் வங்கியுடனும் இந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மூன்றாவதாக வணிக கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் காணப்பட்டன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் பணிபுரியும் லசான், கிளிஃபோர்ட் சான்ஸ் ஆகிய ஆலோசனை நிறுவனங்கள் கடன் வழங்குநர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த வருடத்தில் இந்த கலந்துரையாடல்கள் அனைத்தையும் நிறைவு செய்ய வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும்.
නිම කර ගැනීමටයි.
சம்பள அதிகரிப்பு, வரி குறைப்பு தொடர்பிலான யோசனைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
රජයට දැරිය හැකි
அரசாங்கத்தினால் இயன்ற அளவில் இந்த நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான கோரிக்கைகள் வந்தாலும் அரசாங்கத்தின் வருமானம் அதற்கு தகுந்த வகையில் அதிகரிப்பை காண்பிக்கவில்லை. கடந்த காலங்களில் பொறுப்பற்ற முறையில் வழங்கப்பட்ட பல்வேறு சலுகைகள் எமது பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கையையும் அழித்தன. அனைத்து பிரிவு மக்களும் கடந்த இரண்டு வருடங்களாக மிகவும் கடினமான பாதையில் பயணிக்கின்றனர்.
අප ඇද වැටෙන්නේ මහා විනාශයකටයි.
பொது உடன்பாட்டிற்கு ஜனாதிபதி மீண்டும் பகிரங்க அழைப்பு விடுத்தார்.
සමහර කණ්ඩායම් අප මේ ගත
இந்த முன்னேற்றத்தை பொறுத்துக் கொள்ள முடியாத சில குழுக்கள் நாம் நரகத்தில் ஒரு இடைவேளையை கடந்து கொண்டிருக்கிறோம் என்று கேலி செய்கின்றனர். தொலைநோக்கு பார்வை இல்லாமல் குறுகிய கால மற்றும் குறுகிய எதிர்பார்ப்புகளை இலக்காக கொண்டு தற்போதைய பயணப்பாதையை மாற்றினால் நாம் மீண்டும் நரகத்திற்கு தள்ளப்படுவோம். அது நடந்தால் நாம் அனைவரும் நீண்ட காலம் நீடிக்கும் மிகவும் துயர்மிகு காலத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தொங்கு பாலத்தை தவிர வேறு வழியில்லை என்பதையே இது காட்டுகிறது. இதை தவிர வேறு வழியில்லை என்றும் இன்று கூறுகிறார்கள். நமது பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப வேறு வழியில்லை என்பதை மீண்டும் கூறுகிறேன். இந்த வழியை தவிர வேறு எந்த மாற்று வழியும் இல்லை. இந்த திட்டத்தை தவிர வேறு எந்த திட்டமும் இல்லை. அதனாலேயே இந்த பொருளாதார சீர்திருத்த திட்டத்தில் பொதுவான உடன்பாடு மற்றும் பொதுவான ஒருமித்த கருத்து தேவை என்று நான் எப்போதும் கூறுகிறேன். அந்த ஒருமித்த கருத்தை இந்த சபையில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் மட்டுமன்றி சமய தலைவர்கள், தொழிற்சங்கங்கள், தொழில் வல்லுநர்கள், வர்த்தக சமூகம், அரசு சாரா நிறுவனங்கள், பல்வேறு கருத்துக்களை கொண்ட தலைவர்கள், சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் என அனைவரும் இந்த பொதுவான ஒருமித்த இணக்கப்பாட்டில் இணைய வேண்டும். அனைவரும் சேர்ந்து இந்த மலர்த்தட்டில் கை வைப்போம். இன்று நாம் எவ்வாறு செயற்படுகிறோம் என்பதை வைத்தே எமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் என்று முத்திரை குத்திக்கொள்ளப் போகிறோமா அல்லது நாட்டை நேசித்த குழுவாக அடையாளப்படுத்தப்படுவோமா? அதுதான் இன்று நாம் எடுக்க வேண்டிய தீர்மானமாகும்.
අද අපි ගත යුතු තීරණය එයයි.
ஜனாதிபதியின் உரையை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து வெளியிட்ட போது சபையில் வாத பிரதிவாதம் ஏற்பட்டது.
මේ නව සාමාන්‍ය තුල මං ජනාධිපතිතුමාට කියන්න කැමතියි, ආර්ථිකය වර්ධනය වෙනවා වෙනුවට ආර්ථිකය සංකෝචනය වෙලා තියෙනවා.
இந்த புதிய வழமை நிலைக்கு அமைய நான் ஜனாதிபதிக்கு ஒன்றை கூற விரும்புகிறேன். பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கு பதிலாக பொருளாதாரம் சுருங்கியுள்ளது.
ජන ජීවිත හැකිලිලා තියෙනවා.
மக்கள் வாழ்க்கை சுருங்கியுள்ளது.
දුප්පත්කම, විරැකියාව වැඩි වෙලා තියෙනවා.
வறுமை, வேலையின்மை அதிகரித்துள்ளது.
තෙල් මිල, ගෑස් මිල, විදුලි බිල වැඩි වෙලා තියෙනවා.
எரிபொருள் விலை, எரிவாயு விலை, மின் கட்டணம் அதிகரித்துள்ளது.
ව්‍යාපාර කඩා වැටිලා තියෙනවා.
வர்த்தகங்கள் சீர்குலைந்துள்ளன.
මන්ද පෝෂණය වර්ධනය වෙලා තියෙනවා.
போஷாக்கின்மை அதிகரித்துள்ளது.
බහුවිධ අවදානම් ඉතින් මේ නිර්මාණය වුණයි කියන සාමාන්‍ය නිර්මාණය වෙලා තිබෙන්නේ ජනතාවගේ හිස මත අති දැවැන්ත පීඩනයක් නිර්මාණය වෙලා.
பல்வேறு ஆபத்தான நிலைமைகள் காணப்படுகின்றன. ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற வழமை நிலை மக்களின் தலைகளில் பாரிய அளவிலான சுமையை ஏற்படுத்தியே உருவாகியுள்ளது. ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார், இந்த பயணம் தவிர வேறு பயணம் இல்லை என்று.
දැන් ගරු ජනාධිපතිතුමා කියනවා මේ ගමන හැර වෙන ගමනක් නැහැ.
இந்த பூத்தட்டை வணங்குமாறு குறிப்பிடுகிறார்.
මේ මල් වට්ටියට අත ගහන්න.
தற்போதைய நிலைமை என்ன என்று நான் ஜனாதிபதியிடம் கேட்க விரும்புகிறேன்.
මම අහන්න කැමතියි ගරු ජනාධිපතිතුමාගෙන්, මොකද්ද වර්තමාන තත්ත්වය?
ஐஎம்எஃப்பின் தலையீடு ஆரம்பிக்கப்பட்டு கடன் மறுசீரமைப்புக்கு செல்வதற்கு இரண்டு வருடங்களாகியுள்ளன.
I M F මැදිහත් වීම ආරම්භ වෙලා ඩෙට් රීස්ට්‍රක්චරින් වලට ප්‍රවේශ වන්නට වසර දෙකකට ආසන්න කාලයක් වෙනවා.
ඔව් සභානායකතුමා.
මම ඉල්ලීමක් නෑ නෑ මේක අපි
நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களே, மன்னிக்க வேண்டும். ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் விவாதம் ஒன்று தேவை என்றால் விவாதத்துக்கு செல்ல வேண்டும் என நாம் யோசனை முன்வைக்கின்றோம். அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியும். உரை நிகழ்த்தினால் எமது நிகழ்ச்சி நிரலை தொடர முடியாமல் போகும்.
ඔව් විපක්ෂ නායකතුමා.
අපේ කා- න්‍යාය පත්‍රය ගෙනියන්න බැරි වෙනවා.
මේ විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා
ඔව් ජනාධිපතිතුමා.
පොයින්ට් පොයින්ට් ඕන්.
නැගිටලා ප්‍රශ්නයක්
මම මේ කාරණා ගැන සභා විවාදයක් තිබුණොත් හොඳයි.
இது தொடர்பில் சபையில் விவாதம் ஒன்றை நடத்தினால் நல்லது.
මොකද විවිධ මත තියෙනවා, විවිධ නෑ ටිකක් ටිකක් මම විපක්ෂ නායකතුමාට කියනවා මේ සියල්ලට එතුමා වග කියන්න ඕනේ.
ஏனென்றால் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. இவை அனைத்துக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பொறுப்பு கூற வேண்டும். ஏப்ரல் பத்தாம் தேதி பிரதமர் பதவியை பொறுப்பெடுத்திருந்தால் இவை இவ்வாறு நடந்திருக்காது அல்லவா?
අප්‍රේල් දහ වෙනිදා අගමැතිකම ගත්තා නම් මේ එකක්වත් වෙන්නේ නෑනේ.
என்னால் முடிந்ததையே நான் செய்தேன்.
මම මට පුළුවන් විදියට වැඩේ කරේ.
ඔව් විපක්ෂ නායකතුමා.
ආ ජනාධිපතිතුමා යනවනේ. ඇයි ජනාධිපතිතුමා යන්නේ? කරුණාකරලා ඉඳලා මගේ ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න.
ஜனாதிபதி செல்கிறார் அல்லவா? தயவு செய்து எனது கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டு செல்லுங்கள். ஏன் செல்கின்றீர்கள்? அச்சமா? பதிலளிக்க முடியாதா? என்ன ஒரு கோழைத்தனம்!
මොන නිවටකමක්ද? ඇයි උත්තර දෙන්නේ නැත්තේ?
හරි. කරුණා කරලා කරුණු පැහැදිලි කර ගැනීමකට ඔබතුමාගේ කතාව සීමා වුණා නම් ඔය ප්‍රශ්නේ මතුවෙන්නේ නැහැ.
ජනාධිපතිතුමාගේ ප්‍රකාශනය
ஜனாதிபதியின் உரையை அமைதியாக அசையாமல் கேட்டுக்கொண்டிருந்து அவ்வாறு செயற்படும் போது நாம் சில விளக்கங்களை கேட்டறிய முயற்சிக்கும் போது ஏன் ஜனாதிபதி எழுந்து சென்றார்? ஏன் இந்த கோழைத்தனம்?
අපි
දත්ත කේන්ද්‍රීයව අහන්න යනකොට ඇයි මෙහෙම ජනාධිපතිතුමා නැගිටලා යන්නේ?
අපි විවාදයක් කරමු.
ඇයි මෙච්චර බය? ඇයි මේ නිවටකම?
විවාදයක් කරමු.
පැහැදිලි කිරීමක් කරන්න ඇහුවාම කෙකර ගගා තෙපර බබා පැය භාගයක් විතර එක එක විදියට වටේ ගිහිලා ප්‍රශ්න අහන්න නැතුව පැහැදිලි කර ගැනීම කෙලින් ඇහුවනම් ප්‍රශ්නෙට උත්තර දෙන්න තමයි ජනාධිපතිතුමා අහගෙන හිටියේ.
விளக்கம் கோருமாறு கூறினால் ஏன் கொக்கரித்துக் கொண்டு தடுமாறிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அரை மணித்தியாலங்களாக சுற்றி வளைத்து கேள்வி கேட்காமல் நேரடியாக கேட்டிருந்தால் ஜனாதிபதி விளக்கம் அளித்திருப்பார். இங்கு கேள்வியும் இருக்கவில்லை, ஒப்பாரி மாத்திரமே இருந்தது.
හැබැයි මෙතන ප්‍රශ්නයකුත් නෑ.
இவருக்கு ஜனாதிபதி யார் என்பதும் தெரியாது, எதிர்க்கட்சித் தலைவர் யார் என்பதும் தெரியாது.
මෙතන අඩෝනාවක් විතරයි තිබුණේ. හැබැයි මෙයා දන්නේ ජනාධිපති කවුද කියන්නේ විපක්ෂ නායක කවුද කියන්නේ කියලා.
පෙපර ගාපු එක බබෙකුට ඊයේ ඉරණම අත් වුණා.
கொக்கரித்துக் கொண்டிருந்த ஒரு குழந்தைக்கு நேற்று தலைவிதி நிர்ணயிக்கப்பட்டது. விரைவில் இவர்களது தலைவிதியும் தீர்மானிக்கப்படும். யார் கொக்கரிக்கிறார்கள் என்பது தெரிய வரும்.
ஜனாதிபதியின் உரைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் இன்று பிற்பகல் மீண்டும் பதிலளித்தார்.
අවුරුදු දෙකක් I M F deal එක තුල ණය ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහන ඉදිගමනින් යන්නේ.
இப்போது சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டு வருட ஒப்பந்தத்தை பாருங்கள். கடன் மறுசீரமைப்பு திட்டம் மந்தகதியில் இடம்பெறுகிறது.
දැන් බලන්න තුන්වෙනි ට්‍රාන්ච් එක මාර්තු මාසේ හම්බ වෙන්න ඕන.
மூன்றாம் தவணை மார்ச் மாதம் கிடைக்க வேண்டும், கிடைக்கவில்லை.
හම්බුන්නේ නැහැ.
இரண்டாவது தவணையும் தாமதமாகவே கிடைத்தது.
දෙවෙනි ට්‍රාන්ච් එක හම්බුනේත් පරක්කු වෙලා.
I M F எதிர்பார்க்கும் வெளிப்படைத்தன்மை, நேர்மை, பொறுப்புணர்ச்சி ஆகியவற்றை செயற்படுத்த இந்த அரசு ஏன் தவறியுள்ளது?
මොකද්ද මේකට හේතුව? I M F එක බලාපොරොත්තු වෙන විනිවිද භාවය, විවෘත භාවය, අවංක භාවය, වගකීම, වගවීම ක්‍රියාත්මක කරන්නට මේ රජය මුල පුරන්නේ නැහැ.
இதுவா வெற்றி? தொங்கு பாலத்தில் செல்ல வேண்டும் என இதனையா கூறுகின்றீர்கள்?
මේකද සාර්ථකත්වය? මේකද වැල් පාලමෙන් ගොඩවීම?
இரண்டு பில்லியன் கடனை செலுத்த மேலும் மூன்று பில்லியன் கடன் பெற்றுள்ளனர்.
බිලියන දෙකක් ණය ගෙව්වට මල්ටිලැටරල් ක්‍රෙඩිටර්ස්ලට තවත් බිලියන තුනක් ණය අරගෙන තියෙනවා.
அதிகரித்த வருமான வரியிலிருந்து நாற்பது வீதத்தை படையினரின் உணவு சீருடைக்காக ஒதுக்கியுள்ளீர்கள்.
වැඩි කරපු ඉන්කම් ටැක්ස් වලින් සියයට හතළිහක් වෙන් කරලා තිබෙනවා මිලිටරි එකේ ඩයට් සහ යුනිෆෝම් වලට.
இங்குள்ள வெளிப்படைத்தன்மை என்ன? யாருக்கு இவை? உணவு சீருடைக்காக வழங்கும் பணம் எவ்வாறு எழுபத்தைந்து பில்லியன் ரூபாவால் அதிகரிக்கும்?
කොහොමද මෙතන තියෙන ට්‍රාන්ස්පරන්සි එක? කාටද මේ කෑම සඳහා සහ යුනිෆෝම් වලට ලබා දෙන මුදල කොහොමද බිලියන හැත්තෑ පහකින් වැඩි වෙලා තියෙන්නේ?
இங்கு அதற்கான சாட்சிகள் உள்ளன. வரிச்சலுகை வழங்கிய நிறுவனங்களை வெளியிடுமாறு I M F கூறுகிறது.
මෙන්න කාරණා, මෙන්න සාක්ෂිය.
ஏன் அதனை செய்வதில்லை?
දැන් I M F එක කියලා තියෙනවා බදු සහන ලබා දුන්නු ආයතනවල නම් ටික සහ දුන්නු සහන ටික පබ්ලිෂ් කරන්න කියලා.
கெஹலியவின் மலர் தட்டுக்கு கையை உயர்த்திய நூற்று பதிமூன்று பேர் உள்ளனர். தற்போது மலர் தட்டுக்கு கை வைக்குமாறு கூறுகின்றனர். கெஹலியவை பாதுகாக்க வருமாறு கூறுகின்றார்.
ඇයි කරන්නේ? තවම කරලා නැහැ.
කෙහෙලියගේ මල් වට්ටියට කවුද අත උස්සපු එකසිය දහතුන?
V F X, I V S, G P S ஆகிய மூன்று நிறுவனங்களை இலக்காக கொண்டு எமது நாட்டில் மொபிட்டல் நிறுவனம் ஒரு டாலருக்கு செய்ய போன விடயத்திற்கு இப்போது என்ன செய்துள்ளனர்?
දැන් මල් වට්ටියට අත ගහන්නයි කියන්නේ කෙහෙලියවත් රකින්න එන්නේ කියලානේ. V F S, I V S, G V S ඒ ආයතන තුන කේන්ද්‍ර කරගෙන අපේ රටේ මොබිටෙල් ආයතනය එක ඩොලරයට කරන්න ගිය දෙයට තමුන්නාන්සේලා මේ ක්‍රියාත්මක කරන්න ගියේ ගනුදෙනුව.
இவ்வாறு கொடுக்கல் வாங்கல்கள் அடங்கிய மரத்தட்டுக்கு கை வைக்குமாறே கூறுகிறீர்கள். அத்துடன் தற்போது பார் அனுமதி பத்திரங்களை வழங்கி வருகிறீர்கள். யார் யாருக்கு அனுமதி பத்திரங்களை வழங்கியுள்ளீர்கள் என்பதனை வெளிப்படுத்துங்கள்.
ඕකටත් ඔය මල් වට්ටියට අත ගහන්න නේද කියන්නේ? ඒ වගේම දැන් ඔබතුමන්ලා තරඟෙට බාර් බෙදාගෙන යනවා.
இல்லாவிட்டால் இருநூற்று இருபத்தைந்து பேரும் அந்த அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாக மக்கள் நினைப்பர்.
හෙළිදරව් කරන්න ලයිස්තුව කාටද බාර් පර්මිට් දීලා තියෙන්නේ?
இவ்வாறு பார் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டவர்களின் அனுமதி பத்திரங்களை நாம் அதிகாரத்திற்கு வந்ததும் அவர் ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அவற்றை நாம் ரத்து செய்வோம்.
නැත්තම් රටේ ජනතාව හිතනවා දෙසිය විසිපහම බාර් ගත්තයි කියලා. අපි සැබවින්ම අමාත්‍ය මේ විදියට බාර් ලයිසන් බෙදපු සියලුම ලයිසන් ටික අපේ රජයක් තුල ඒක පක්ෂද විපක්ෂද පාවෙනද මොනවාක්වත් බලන්නේ නැහැ.
அரசாங்கம் முன்னெடுக்கும் சிறந்த திட்டங்களுக்கு நாம் எமது ஆசீர்வாதத்தை வழங்குகிறோம்.
අහෝසි කරනවා අහෝසි කරනවාමයි. රජය ක්‍රියාත්මක කරන සුබවාදී වැඩ කටයුතු වලට අපි අපේ ආශිර්වාදය ලබා දීලා තියෙනවා.
ஜனாதிபதியும் தன்னுடைய உரையில் அதனை ஏற்றுக்கொண்டார்.
ඒක ජනාධිපතිවරයාත් පිළිගන්නවා එතුමාගේ කතාවේදී.
මම මෙතුමගෙන් අහන්න කැමති ආමි එකේ නිලධාරීන්ට යුනිෆෝම් එකට තමයි ඇලවන්ස් එක දෙන්නේ.
இராணுவத்தின் சீருடைக்காகவே அந்த தொகை வழங்கப்படுகின்றது. அந்த தொகை அவர்களின் கைக்கு செல்லும்.
ඒ ඇලවන්ස් එක ඒගොල්ලන්ගේ අතට යන්නේ.
அத்துடன் அவர்களுக்கான உணவிற்கான கொடுப்பனவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
එතකොට කෑම සඳහා වෙන් කරපු මුදල වැඩිම ප්‍රමාණයක් ලිවිං අවුට් කරලා තියෙනවා.
இந்த பணம் எமது இராணுவ வீரர்களின் கைகளுக்கு செல்லும்.
ආහාර පාන සඳහා වූ දීමනාව වැඩි කරලා අතට ඒ දීමනාව දෙන්න පටන් අරගෙන තියෙනවා පඩිපතට එකතු කරලා.
இராணுவ அதிகாரிகளின் கைக்கு அதிக பணம் செல்வதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலான கபடமான விடயமா என்பதனை நான் கேட்கின்றேன்.
එතකොට ඒ නිසා තමයි මේ මුදල වැඩි ඒ පෙන්වුවේ කියන එක මම මේ වෙලාවේ කියනවා.
දෙවනි රිවිව් එක අවසන් කරන්නේ දෙදහස් විසිහතරේ මාර්තු විසිඑක.
நாம் இரண்டாம் மதிப்பீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி நிறைவு செய்தோம்.
එතකොට මේ මාණ්ඩලික මට්ටමේ එකඟතාවයක් අවසන් වුණාට පස්සේ ඊළඟ වාරිකය නිදහස් කිරීම දක්වා බෝඩ් එකට යන්න I M F එකේ යම්කිසි කාර්ය පටිපාටියක් තියෙනවා ඉටු කරන්න.
அதிகாரிகள் மட்ட இணக்கப்பாடு நிறைவடைந்த பின்னர் அடுத்த தவணையை வழங்கும் வரை சர்வதேச நாணய நிதியத்தின் பொறிமுறை ஒன்று உள்ளது. ஏன் அதனை செயற்படுத்தவில்லை? அதன் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று கூறுகிறார்கள்.
ඇයි මේක ක්‍රියාත්මක නොකරන්නේ කියලා ඇහුවා.
ஏன் அவர் இவ்வாறு பொய் கூறுகிறார்? என்ன நோக்கத்தில் இவ்வாறு செயற்படுகின்றார்?
මේක නොකරන්නේ විනිවිද බොරු කියන්නේ මොන අරමුණක් එක්කද?
මම මේ කාරණාව ඉදිරිපත් කරන්නේ හමුදාවට විරුද්ධවත් රණවිරුවන්ට විරුද්ධවත් නෙවෙයි.
இராணுவத்திற்கு அல்லது படையினருக்கு எதிராக நான் இதனை கூறவில்லை.
මම කියන්නේ මෙහෙම වැඩිවීම පිළිබඳව පර්සනල් ඉන්කම් ටැක්ස් අර්නින් එකෙන් හතළිහ පර්සන්ට් මේ වෙනුවෙන් වැය කිරීම පිළිබඳව සප්ලයර්ස්ලාට ගෙවනවද?
அந்த தொகை விநியோகத்தர்களுக்கு வழங்கப்படுமா அல்லது இராணுவத்தினருக்கு நேரடியாக கிடைக்குமா என்றே கேட்டேன். இது உணவிற்கான கொடுப்பனவா, சீருடைக்கான கொடுப்பனவா?
එහෙම නැත්නම් හමුදාවේ කට්ටියට මොකද්ද දෙන්නේ?
அதனை வெளிப்படை தன்மையுடன் பகிரங்கப்படுத்துங்கள்.
මේක ෆුඩ් ඇලවන්ස් එකක්ද? විනිවිද භාවයෙන් ඉදිරිපත් කරන්න.
This is uh, this is repetition.
එතකොට හරි.
ජනහා සංඛ්‍යාලේඛන දෙපාර්තමේන්තුව තමයි ආරක්ෂක අමාත්‍යාංශයට ලබා දෙන්නේ මේ හමුදා නිලධාරීන් වෙනුවෙන්, එහෙම නැත්නම් හමුදාවේ සේවය කරන අයට යන වියදම ගණනය කරන්නේ ජනහා සත මත තමයි රජයේ තීන්දුව ගත්තේ.
இராணுவத்தில் பணியாற்றும் படையினருக்கு செலவுகள் தொடர்பில் சனத்தொகை புள்ளி விவரவியல் திணைக்களமே தீர்மானிக்கும். அந்த திணைக்களம் வழங்கும் தரவுகளுக்கு ஏற்பவே அரசாங்கம் செயற்படும்.
මම මොනම අවස්ථාවකදීවත් ත්‍රිවිධ හමුදාවට පොලිසියට ආරක්ෂක අංශ වලට විරුද්ධව නෙවෙයි මම කතා කරන්නේ.
நான் ஒருபோதும் இராணுவத்திற்கு அல்லது போலீசாருக்கு எதிராக பேசவில்லை. அது இராணுவத்தினரின் கைகளுக்கு செல்வதாக இருந்தால் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒක රණවිරුවගේ අතට යනවා නම් අපිට කිසි ප්‍රශ්නයක් නෑ.
நான் இங்கு கூறிய அனைத்து விடயங்களுக்கும் சாட்சிகள் உள்ளன.
ඒ නිසා මම මේ කියපු හැම කරුණු කාරණාවක් පිළිබඳවම මන් ළඟ සාක්ෂි තිබෙනවා.
அவை அனைத்தையும் என்சாட்டில் உள்வாங்குவதற்காக சபையில் சமர்ப்பிக்கிறேன்.
ඒ සියල්ලක්ම හැන්සාඩ්ගත කරනවා, සභාගත කරනවා.